வருஷம் வலி, ரெண்டு வருஷம் வலி, மூணு வருஷம் வலி, நாலு வருஷம் வலி, அஞ்சு வருஷம் வலி, ஏன் பத்து பதினஞ்சு வருஷம் வலி இருந்தா கூட சரிங்க, இதை வாங்கி மூணு நாள்ல இருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள தேய்க்கும் போது உங்களுக்கு அந்த வலி வலி சார்ந்த பிரச்சனைகள் முற்றிலுமா குணமாயிடும். எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி இந்த வலி ஆயிலும் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அத்தியாவசியமானது. இது உங்களுக்கு ஆயிரக்கணக்கெல்லாம் இல்லைங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் அப்படிலாம் இல்லைங்க, ரொம்ப சொற்பமான காசு. நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா
சப்பளங்கால் போட முடியாது, வேகமாக நடக்க முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு வலி இருந்துச்சு. ஏன்னா உங்ககிட்ட சொன்னாக்க ஏதாவது நீங்கள் என்னடாம்மா அடிக்கடி வலி சொன்ன சொல்கிறாங்களே அம்மா ஏதாவது கஷ்டம்
ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. அதிகபட்சம் மூணு நாள்ல வலி சரியா போகுதுங்க. புடகல வலி மூணு நாள் சரியா போகுது, மூட்டு வலி முதுகு மூணு நாள் சரியா போகுது, முதுகு வலி மூணு நாள் சரியா போகுது, டிஸ்க் கம்ப்ளைண்ட் மூணு நாள் சரியா போகுது. அதே மாதிரி இந்த மூ முட்டி வலின்னு சொல்லுவாங்களா, இது மூணு நாள் சரியா போகுது. இந்த இடத்துல சோல்டு வட்டு வலி மூணு நாள் சரியா போகுது, குதிங்கால் வலி மூணு நாள் சரியா போகுது அப்படின்னு ஆச்சரியமா சொன்னாரு. அந்த மருந்து தான் இந்த மருந்து. வணக்கம் நண்பர்களே. புடகழுத்து வலி, மூட்டு வலி, முதுகு வலி, எல் ஃபோர் பிரச்சனை, எல் ஃபைவ் பிரச்சனை, டிஸ்க் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் மூட்டெல்லாம் வலிக்குது, முழங்காலெல்லாம் வலிக்குது, அடிப்பதமெல்லாம் வலிக்குது, இடுப்பெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஒருத்தரால உட்கார முடியல, உக்காந்தா எழ முடியல, இழந்தா உட்கார முடியல, ஒரு மாடிப்படி ஏற முடியல, ஒரு மாடிப்படி இறங்க முடியல, கொஞ்ச தூரம் நடந்தாக்க வலிக்குது, கொஞ்ச தூரம் நடக்க முடியலனாலே வலிக்குது, நின்றாலும் வலிக்குது, உக்காந்தாலும் வலிக்குது, ஐயோ ஏமா வலி, ஐயோ எப்ப வலி. இந்த வலி இருக்கு பாருங்க, சொல்லவே கூடாது. கேட்டா வலி இருக்கிறவங்க கேட்டா சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எதிரிக்கு கூட இந்த வலி வந்துடக்கூடாதுன்னு இருப்பாங்க.
வரக்கூடாது.
அப்படிப்பட்ட ஒரு வலியை மூணு நாள்ல அதிகபட்சம் பதினஞ்சு நாள்ல சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தை தயாரிச்சிருக்காரு ஒரு ஹோமியோபதி டாக்டர். அவருடைய டாக்டருடைய பேரு நம்பர் கீழே போகுது, கண்டிப்பா கால் பண்ணுங்க. அவருடைய நேர்காணலோட நிச்சயமா ஒரு வீடியோ போட போறோம். அதுக்கு முன்னாடி அவர் எனக்கு ஒரு ஐம்பது பாட்டில் அனுப்பிச்சாரு. அனுப்பிச்சு உனக்கு தெரிஞ்சவங்களுக்காக முதல் ஃபர்ஸ்ட் கொடுங்க சார், இது எத்தனை வருஷமா நீங்க ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிங்க அப்படின்போது அவர் சொன்னார், ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா பார்த்தா இது ரிசர்ச்சில் இருந்தேன், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் இதை கண்டுபிடிச்சோம். அப்ப இருந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. அதிகபட்சம் மூணு நாள்ல வலி சரியா போகுதுங்க. புடகல வலி மூணு நாள் சரியா போகுது, மூட்டு வலி முதுகு மூணு நாள் சரியா போகுது, முதுகு வலி மூணு நாள் சரியா போகுது, டிஸ்க் கம்ப்ளைண்ட் மூணு நாள் சரியா போகுது. அதே மாதிரி இந்த மூ முட்டி வலின்னு சொல்லுவாங்களா, இது மூணு நாள் சரியா போகுது. இந்த இடத்துல சோல்டு வட்டு வலி மூணு நாள் சரியா போகுது, குதிங்கால் வலி மூணு நாள் சரியா போகுது அப்படின்னு ஆச்சரியமா சொன்னாரு. அந்த மருந்து தான் இந்த மருந்து. இதை ஜூம் பண்ணி காமிங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அவர் தயாரிச்சது தான். அதனால என்னன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வலி, ரெண்டு வருஷம் வலி, மூணு வருஷம் வலி, நாலு வருஷம் வலி, அஞ்சு வருஷம் வலி, ஏன் பத்து பதினஞ்சு வருஷம் வலி இருந்தா கூட சரிங்க, இதை வாங்கி மூணு நாள்ல இருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள தேய்க்கும் போது உங்களுக்கு அந்த வலி வலி சார்ந்த பிரச்சனைகள் முற்றிலுமா குணமாயிடுங்க. அவர் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அவர் கேட்கும்போது. நான் சொன்னேன், ஐயா நீங்க ஏதாவது வீடியோவில் பேசுறீங்களா, மீடியாவில் ஏதாவது மீடியாவில் பேசியிருக்கீங்களா, இல்லை ஏதாவது வலைத்தளங்களில் உங்களுடைய பதிவை வந்து ஒளி ஒளிப்பதிவேற்றம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு. ஐயா அதெல்லாம் என்ன எதுவும் செய்யலைங்க ஐயா, ஒருத்தர் வாங்கிட்டு போவாங்க, அவங்க பூசுவாங்க, பூசிட்டாக்க அவங்க குணமாயிட்டு போனா அடுத்தவங்கள ரெஃபர் பண்ணுவாங்க அப்படின்னும் போது நான் சொன்னேன், ஓ இப்படிதான் அவர் வந்து அறிமுகம் ஆயிருக்கார் நிறைய பேருக்கு. அப்போ எவ்வளோ பேர் எனக்கு குணம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் கணக்கு வைக்கலைங்க சார், ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்துட்டேன், ஆனால் இது வரைக்கும் ஒருத்தர் கூட இந்த மருந்து சரியில்லைன்னு சொல்லவே இல்லை அப்படின்னாரு. அதை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய தாயாருக்கு கொடுத்தேன். ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி புளியோரி மருந்து போட்டு நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் அதை விட்டுட்டாங்க. கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால வலி அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. அம்மா இந்த ஆயிலை தேய்ச்சி பாருங்கன்னு சொன்னேன். இப்போ அவங்க கிட்ட கேட்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா இந்த ஆயில் நீங்கள் எத்தனை நாள் தேய்ச்சிங்க, எந்த இடத்துல வலி இருந்தது, அந்த வலி எவ்வளோ நாள் இருந்தது?
எனக்கு ஒரு ஆறு மாசமாக வலி இருந்துச்சுப்பா.
ம்
ஆறு மாதமாகவே உக்காந்தாக்க திருப்பி காலை நீட்டி போட்டு உக்காந்தா உக்கார முடியும், மடக்க முடியாது, சப்பளங்கால் போட முடியாது, வேகமாக நடக்க முடியாது.
ம்
அந்த அளவுக்கு எனக்கு வலி இருந்துச்சு. ஏன்னா உங்ககிட்ட சொன்னாக்க ஏதாவது நீங்கள் என்னடாம்மா அடிக்கடி வலி சொன்ன சொல்கிறாங்களே அம்மா, ஏதாவது கஷ்டமாக நினச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க நினச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லாமல் இருந்தேன்ப்பா.
ம்
அப்புறம்தான் சரி இந்த மருந்து இது வலி எனக்கு ரொம்ப வலிப்பான்னு சொன்ன பின்னாடி தான் இந்த மருந்து நீங்கள் கொடுத்தீங்க.
ஆமாம்.
அப்புறம் நான் அந்த வலி ஒரு மூ ஏன்னா மூணு நேரமும் தேய்ச்சேன் நான்.
ம்
இது இவ்வளோ எப்படி ஆறு மாதமாக நம்மளை உயிரை தின்னுது இந்த ம வலி அப்படின்னு சொல்லிட்டு மூணு நேரமும் தேய்ச்சி பார்க்கலாமே பையன் சொல்லிட்டானேன்னு சொல்லிட்டு நான் மூணே நாள் தான் தேய்ச்சேன். ஆனால் மூணு நேரமும் தே மூணு நாள்னாலையும் மூணு நேரமும் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டுட்டு சுடு தண்ணி வச்சு வச்சு நான் அது மேலே ஊற்றின்னு வந்தேன். உப்பு வச்சு சுடு தண்ணியில் உப்பு போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் கழுவிட்டு திருப்பி இந்த ஆயிலை அப்ளை பண்ணேன். பண்ணதுமே அந்த மூணு நாளைக்கே எனக்கு அந்த வலி நல்லாயிடுச்சு. இப்போ நல்லா நடக்கிறேன், நல்லா கால் நீட்டி போட்டுக்கிறேன், சப்பளங்கால் போட்டுக்கிறேன், நல்லா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கேனாலையும் போகிறேன் வரேன், நல்லா இருக்குது கால். அந் இந்த மருந்து தயாரித்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன், கடமைப்பட்டுக்கிறேன் நான்.
முன்ன முடியல அப்படின்ற போது அவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எலும்பு கொஞ்சம் வெளியே தர்ற மாதிரி இருந்தது. அது அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சூழ்நிலை காரணமாக அந்த இடத்துல அறுவை சிகிச்சை செய்ய முடியாது. அதனால்
அந்த அந்த எலும்பு பாருங்கள், தெரியுது பாருங்க, எலும்பு தான் இது பாரு.
இதை பாருங்க, தெரியுது இல்லைங்களா, இதுதான் எலும்பு.
இது வந்து எலும்பு, இது எலும்பு, இது வந்து எலும்பு.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சூழ்நிலை அந்த எதுவுமே எதுவுமே செய்ய முடியலன்றதுனால ஒரு சில சிகிச்சை கொடுத்து அப்புறமா பலன் இல்லை, அதுக்கு அப்படியே விட்டோம்.
கால் உடஞ்சது,
இப்போ அந்த எலும்பு தெரியுது. ஆனால் இருந்தாலும் அதிலே நல்லா நடக்கிறாங்க. பெருசு பெருசாக வலியை ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க.
வலி இல்லை, சுத்தமாக வலி இல்லை.
ஏன்னா அந்த எலும்பு சுத்தமாக வலி இல்லை.
இல்லை வலி இல்லைப்பா, சுத்தமாகவே எனக்கு வலி இல்லை, இல்லை நல்லா இருக்குது.
ஏன்னா இந்த ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அற்புதமாக செய்யுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வீட்டில் எப்படி ஒரு அத்தியாவசியமான பொருள் தண்ணி நினைக்கிறீங்களோ, எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ, அது மாதிரி இந்த வலி ஆயிலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அத்தியாவசியமானது. இது உங்களுக்கு ஆயிரக்கணக்கெல்லாம் இல்லைங்க. ஆயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம், நாலாயிரம் அப்படிலாம் இல்லைங்க. ரொம்ப சொற்பமான காசு. நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா மாத கணக்கில் வரும். இது யாரெல்லாம் தேய்க்கலான்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. சின்ன குழந்தையிலேருந்து வயசான வரை யார் வேணாலும் தேய்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இந்த இடத்துல வலி அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல மட்டும் தேய்க்காம இதை சுற்றியும் இப்படி தேய்க்கணும். நல்லா நல்லா இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும்.
அதுவே பார்த்தீங்கன்னா உள்ள அந்த, அதாவது அந்த தோல் மேலே தேய்க்கிறீங்க, அந்த தோலுக்கு உள்ளே இருக்கிற அந்த வேர்க்கால்கள் உள்ளே போயிட்டு அந்த மருந்து இழுத்துக்கிட்டு அது உள்ளே இருக்கிற எல்லா வலியையும் சரி பண்ணும். இது நீங்கள் சொல்லலாம், ஐயா ஜவ்வு கிழிஞ்சிச்சுன்றாங்க, மூட்டு தேய்மானம் இருக்குன்றாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஜவ்வு விலகிருச்சுன்றாங்க, இது மாதிரி அப்புறமா ஜவ்வு க தேய்மானம் இருக்குன்றாங்க, கிழிஞ்சிச்சுன்றாங்க, இல்லை அந்த இடத்துல ரத்தம் கட்டிக்கிச்சுன்றாங்க, இதுக்கெல்லாம் கூட அது கேட்குமா அப்படின்னா நிச்சயமாக கேட்கும். அதுக்கு ஒரு சில மருந்துகள் உள்ளே எடுத்துட்டு இதை நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாகவே அந்த வலி வலி சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்து. பல வருட ஆராய்ச்சிக்கு பின்னாடி இந்த ஹோமியோபதி டாக்டர் கண்டுபிடிச்சிருக்காரு. மிக விரைவில் பார்த்தீங்கன்னாக்க மீடியாவில் நம்ம கூட பேச போறாரு. அவர் ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்துட்டாங்க, இது வரைக்கும் ஒருத்தர் கூட இந்த மருந்து வேலை செய்யலைன்னு சொன்னாரு. அது ரொம்ப ரொம்ப எனக்கு அற்புதமான தகவலாக இருந்தது. நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா உண்மையான தகவலை மக்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிறு முயற்சியில் ஈடுபட்டிருக்கேன். அதனால என்ன பண்ணேன், அந்த ஐம்பது தைலத்தையும் கொண்டாந்து நிறைய பேர் கொடுத்தேன். நிறைய பேர் நல்ல ரிசல்ட் சொன்னாங்க. அதில் எங்கள் அம்மா பக்கத்தில் இருந்தாங்க, அவங்கள வச்சு தான் இப்போ பேசிட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு வலி வலி சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வலி இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கி இதை தயாரித்து நீங்கள் வாங்கி இதை தேய்ச்சி பாருங்கள், அந்த வலி அனைத்தும் பஞ்ச பறந்து போகும். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்ல இயற்கையான உணவுகள் அதிகமாக எடுத்துட்டு வாங்க, கால்சியம் சத்து உள்ள உணவுகள் அதிகமாக எடுத்துவாங்க. எக்ஸாம்பிள் பிரண்டை சட்னி இது போல உள்ள உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். சரி நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.